இங்க ஒரு ஃபேமிலி ரொம்பவும் பெருசா இருக்க ஒரு குழந்தைய யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்குறாங்க. எல்லா குழந்தைகளையும் விட இவனோட வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கு. வீட்டுக்குள்ளேயே இருந்த அவனுக்கு வெளியே பசங்க எல்லாம் விளையாடுறத பார்க்கும்போது அவனுக்கும் போய் அங்க விளையாடணும்னு ஆசை இருக்கு. வெளியே போனா இவனுக்கு ஆபத்துன்னு இவனோட பேரண்ட்ஸ் அவனை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் பெரியவன் ஆனதும் அவனால இவங்க வீட்டுக்குள்ள இருக்க முடியல. அதுக்காக அவனோட பேரண்ட்ஸ் அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய வீடா கட்டி கொடுக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வெளியே என்னெல்லாம் நடக்குதுன்னு ஓட்ட வழியா பாக்குறது தான் இவனோட பொழுதுபோக்கே. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட் அவங்க ஏரியால இருக்க பசங்க எல்லாம் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்த இவனுக்கு அவங்க அங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதுக்காக பப்ஜியில வர கில்லி சூட் மாதிரி உன்னை போட்டுக்கிட்டு மரம் மாதிரி அங்க போய் நின்னுட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்கான். அப்போ பார்ட்டியில இருந்த ஒருத்தன் இவன் நிக்கிற இடத்துக்கு யூரின் போறதுக்காக வரான். இவன் பக்கத்துல வந்ததும் கில்லி சூட் போட்டிருக்கவன் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போக ஆரம்பிக்கிறான். என்னடா புதர் அசையுதுன்னு அதிர்ச்சியான அவன் மறுபடியும் புதர் பக்கத்துல போறான். பக்கத்துல வந்ததும் பயந்து போன அவன் கில்லி சூட்டோட அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். மரம் ஓடுறதை பார்த்து அதிர்ச்சியான இவன் மான்ஸ்டர் வந்துச்சுன்னு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சத்தம் போட்டு கூப்பிட ஆரம்பிச்சிடறான்.